இந்த தீய சக்தியினால் உடல் கோளாறுகள் ஏற்பட்டு போகுது சில பேர். அதை தாண்டி நான் மருத்துவம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து உடம்பு சரியாகலை, டாக்டரை பார்த்தாலும் அந்த நேரத்துக்கு சரியாக இருக்குது, அப்புறம் அப்புறம் அந்த மாதிரி ஆகுதுன்னும் போது அதை நம்ம மாற்றி யோசிக்கலாம். எப்படின்னா, அப்போது அவங்க என்ன செய்யலாம், எளிமையாக ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து அதை சரி பண்ணிக்கிறதுக்கு, அதாவது அந்த உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தியோ இல்லை தீய சக்தியினால் ஏற்படக்கூடிய உடல் பாதிப்பையோ கலந்து இதை குளிச்சுட்டு வாங்க. இப்படி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகள்னால ஏற்பட்டு பாதிச்சிருக்கலாம், சரியாக போயிடும். ஆனால் இது ஒரு தடவை செஞ்சால் பத்தாது. இது எவ்வளோ கம்மியாக பார்த்தாலும் ஒரு 5-6 வாட்டி 7-8 வாட்டி செய்யணும். மருத்துவத்தினால முடியாத ஒரு சில விஷயங்கள் இதில் சரியாயிடும். அதான் இதை குளிக்கிறது என்னைக்கு குளித்தால் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வாரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் ரொம்ப விசேஷம். இது அமானுஷ்யம் இருந்தால். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த தீய சக்தியினால் உடல் கோளாறுகள் ஏற்பட்டு போகுது சில பேருக்கு. அதனால் அது விஷயமாக தான் பார்க்க போகிறோம். எப்படின்னா, இப்போ நமக்கு உடம்பு முடியல அப்படின்னா அதில் பல ரகங்கள் இருக்குது. மருத்துவத்தில் போய் பார்த்து நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறோம், அது சரியான ஒரு விஷயம். அது அதை தாண்டி நான் மருத்துவம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து உடம்பு சரியாகலை, ஏதாவது ஒரு கோளாறு வந்துக்கிட்டே இருக்குது. டாக்டரை பார்த்தாலும் அந்த நேரத்துக்கு சரியாக இருக்குது, அப்புறம் அப்புறம் அந்த மாதிரி ஆகுதுன்னும் போது அதை நம்ம மாற்றி யோசிக்கலாம். எப்படின்னா, அமானுஷ்யங்கள், அதாவது தீய சக்தியினால் உடல் கோளாறு ஏற்பட்டிருந்தால் அது என்ன ஆகும்னா சரியாகிற மாதிரி சரியாகி திரும்பியும் பழையபடிக்கே வந்துடும். இது நிறைய பேருக்கு உண்டு இது. அப்போது அவங்க என்ன செய்யலாம், எளிமையாக ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து அதை சரி பண்ணிக்கிறதுக்கு, அதாவது அந்த உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தியோ இல்லை தீய சக்தியினால் ஏற்படக்கூடிய உடல் பாதிப்பையோ இல்லை மன பாதிப்பையோ ஏதோ ஒன்று, ஆக மொத்தம் நமக்கு உடம்பு சரியாகணும், இவ்வளோதான் விஷயம். அது எந்த வகையில் இருந்தாலும் சரிதான். அதுவும் எளிமையான ஒரு விஷயம்தான், அது கடுமையான விஷயம் இல்லை. என்ன பண்ணணும்னா, இந்த கருப்பு உளுந்துன்னு ஒரு உளுந்து இருக்குது தெரியும் இல்லையா, அந்த தோல் உடைக்காதது. நம்ம வழக்கத்தில் பயன்படுத்துறது அந்த வெள்ளை கலர் உளுந்தை பயன்படுத்துவோம். கருப்பு உளுந்துனே இருக்கும், அது தோலோடு கிடைக்கும். அது வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கிங்க. அப்புறம் நல்ல பச்சை அரிசி ஒரு 1/4 கிலோ. ரெண்டுத்தையும் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு லிட்டர் 1.5 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுருங்க. இந்த ரெண்டுத்தையும் வாங்கி அது பாட்டு ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு நாள் பூரா ஊறணும். இப்போ எப்படி அரிசிக்கு ஏதோ இந்த மாவாட்டுறதுக்கு ஊற வைக்கிற மாதிரி நல்லா ஊறணும். ரெண்டும் ஒன்றா போட்டுக்கணும். இது தனித்தனியாலாம் ஊற வைக்கக்கூடாது. ரெண்டும் ஒன்றா போட்டு வச்சிங்க. ஒரு 2 பச்சை கற்பூரத்தை கிள்ளி அதில் போட்டுருங்க. அதை நுணுக்கி போட்டுருங்க. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான், ரொம்ப இருக்கக்கூடாது. ஒரு கல் உப்பு, அதுவும் வந்து ஒரு 2 கல் உப்பு எண்ணி எண்ணி போட்டால் போதும். இப்படி ஊற வச்சு எடுத்துகிட்டு மறுநாள் என்ன பண்ணுங்கள், இதை வடிகட்டி அந்த தண்ணி தான் இப்போ நமக்கு வேணும். நமக்கு தேவை தண்ணி தான். நல்லா வடிகட்டி அந்த உளுந்து அரிசியும் எடுத்து தனியாக வச்சுட்டு இந்த வடிகட்டின தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியில் என்ன பண்ணுங்கள், நம்ம குளிக்கிற தண்ணியோட இதை எடுத்து ஊற்றிக்கிங்க. திரும்ப நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த அரிசியும் உளுந்தும் அந்த பச்சை கற்பூரம் ஒரு ட்ராப்பு, அதான் ஒரு சிட்டிக்கு அப்படி போட சொல்லியிருக்கேன். அப்புறம் கல் உப்பு ஒரு 2 கல் உப்பு போட சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஊறி ஒரு நாள் பூரா ஒரு 12 மணி நேரம் 15 மணி நேரம் ஊறணும். ஊறின வடிகட்டின அந்த தண்ணி, ஊறின தண்ணி நமக்கு அந்த தண்ணியை தான் எடுத்து நம்ம கழனி தண்ணியாக ஊற்றுவோம். அந்த தண்ணி தான் வேணும். இந்த அரிசியும் பருப்பும் ஊறினதை எடுத்து தனியாக வச்சுட்டு வடிகட்டின அந்த தண்ணி தான் திரும்பியும் வேணும். இந்த என்ன பண்ணுங்க, ஒரு பக்கெட்டில் ஊற்றிக்கிங்க. இந்த தண்ணியை ஒரு பக்கெட்டுக்குள்ளே ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு நமக்கு கொஞ்சம் கோமியம் வேணும். கோமியத்தை அதில் ஊற்றிங்க. கோமியம் கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் மஞ்சத்தூளை, அந்த கஸ்தூரி மஞ்சத்தூளை கொஞ்சோண்டு ஒரு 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 அரை ஸ்பூன் உள்ளே போட்டுங்க. போட்டுட்டு ஒரு 3 சொட்டு தேன். உடனே பயந்துட வேணாம், ஐயோ தேனு எல்லாம் எப்படிடா இது, நம்ம குளிச்சோம்னா என்ன ஆகிறதுன்னு பயப்பட தேவையில்ல, ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் பக்கெட் நிறைய நீங்கள் சாதா தண்ணி, நம்ம நார்மலான தண்ணியை வச்சுக்கணும். அது வச்சுக்கிட்டு இதை வெயிலில் வச்சு வெது வெதுன்னு சூடு பண்ணி குளித்தா நல்லது. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கிற தண்ணியில் அப்படியே குளிச்சுக்கலாம். ஆனால் ஒரு 3 சொட்டு தேனை வந்து அதில் விடணும். நான் சொல்கிறது ஒரு பக்கெட் தண்ணிக்கு வெறும் 3 சொட்டு, பயப்படவே வேணாம். ஆக்சுவலாக பொதுவாகவே வந்து தேனை தலையில் தடவுனா வந்து முடி நரைச்சி போயிடும்னு சொல்லுவாங்க. அது இல்லை, அது ஒரு கருத்து, பட் அது இல்லை. ஏன்னா அதை நிரூபிச்சிருக்காங்க நிறைய பேர். நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், இது மாதிரி தேனை தலையில் தடவுறதுனால முடியெல்லாம் நரைச்சி போயிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் எக்ஸ்பெரிமெண்ட்டாக அது நோ சொல்லுவாங்கள்ல, செஞ்சு காட்டுறது, அது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அதனால் அது ஒரு வேறு ஏதோ ஒரு கருத்துக்கு, அதனால் பயப்பட தேவையில்ல. நம்ம வந்து அது அப்படியேனாலும் வெறும் 3 சொட்டு, அவ்வளோ தண்ணியில் 3 சொட்டுங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை. கலந்து இதை குளிச்சுட்டு வாங்க. இப்படி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகள்னால ஏற்பட்டு பாதிச்சிருக்கலாம், சரியாக போயிடும். ஆனால் இது ஒரு தடவை செஞ்சால் பத்தாது. இது எவ்வளோ கம்மியாக பார்த்தாலும் ஒரு 5-6 வாட்டி 7-8 வாட்டி செய்யணும். செஞ்சிங்கன்னா பண்ணலாம். ஒரு 3.5 வயசு குழந்தைக்கு மேலே இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். 3.5 வயசுக்கு உட்பட்டு பயன்படுத்தக்கூடாது. 3.5 வயசுக்கு மேலே தான் இருக்கணும். வயசானவங்க வரைக்கும் ஆண் பெண் யார் வேணாலும் செய்யலாம். இதை செய்யும் போது பெண்களாக இருந்தாலும் மாதவிலக்கு மென்சஸ் இல்லாத நாளாக பார்த்து செஞ்சுக்கணும். மற்றபடி இது இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்லாம் கிடையாது, யார் வேணாலும் செய்துக்கலாம். இப்படி செய்யறதுனால உடல் கோளாறுகள் சரியாகும். மருத்துவத்தினால முடியாத ஒரு சில விஷயங்கள் இதில் சரியாயிடும். அதான் அமானுஷ்யம்னு சொல்கிறோம் இல்லையா, கெட்ட சக்திகள்னால ஏற்படக்கூடியது, சோம்பேறித்தனம், உடம்புல இருக்க சோம்பேறித்தனம், இந்த மூதேவி அடைஞ்ச மாதிரி இருக்குது, இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, இது சம்மந்தமாலாம் இந்த தண்ணியில் சரியாயிடும். இதை குளிக்கிறது என்னைக்கு குளித்தால் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வாரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குளிக்கலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமை குளிக்கலாம். ஆனால் இது குளிக்கிற அன்னைக்கு வந்து வெஜிடேரியனாக நம்ம இருக்கணும். அப்போ என்னைக்கு உங்களுக்கு சரி வரும் பாருங்கள். செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய்க்கிழமையை வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைனா வெஜிடேரியனாக இருக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் நிறைய பேருக்கு. அதனால் அது எந்தெந்த 2 கிழமையில எதுன்னு பார்த்து பண்ணிக்கங்க. இதை பண்ணோம்னா நமக்கு உடல் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப நல்லது. இதுலேயே கூடுதலாக கூட ஒரு விஷயமெல்லாம் இந்த பக்கெட்டில் இதெல்லாம் கலந்து தயார் பண்ணி வச்சதுக்கு பின்னாடி அது மேலே ஒரு வெத்தலையை வச்சு ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றி விடுங்க. அந்த இப்போ இந்த ஆரத்திக்கெல்லாம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏற்றி கற்பூரம் அணைஞ்ச உடனே குளிச்சிங்கன்னா இன்னும் நல்லது. கூடுதலாக இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு விஷயம், இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு முக்கியம் நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இதை குளிக்கும்போது கிழக்கு பார்த்து நின்று குளிக்கணும். ஒவ்வொருடைய வீட்டு பாத்ரூமும் ஒரு ஒரு டைரக்ஷனில் இருக்கும். ஆனால் நமக்கு எந்த டைரக்ஷனில் இருந்தாலும் சரி, இது குளிக்கும்போது மட்டும் கிழக்கு பார்த்து குளிக்கிறது தான் கரெக்டு. கிழக்கை பார்த்து நின்றுக்கணும். உடம்புல வந்து துணிகள் இல்லாமல் இருக்கணும். முழு நிர்வாண கோலத்தில் தான் நம்ம பாத்ரூம்குள்ளே நான் சொல்கிறது. அப்படி வந்து தலையிலேருந்து ஊற்றுற தண்ணி உடம்பு பூரா பட்டு கால் வழியாக கீழே போகணும். அந்த மாதிரி பண்ணிக்கங்க. பொதுவாக வந்து நான் சொல்லியிருக்கேன், பெண்கள் குளிக்கும் போது ஒரு ஆடை உடம்புல மறைமுகமாக ஒரு ஆடையாவது கண்டிப்பாக இருக்கணும். உட்கார்ந்து குளிக்கணும், நின்று குளிக்கக்கூடாது. பெண்கள் உட்கார்ந்து குளிக்கணும். ஒரு ஆடை கண்டிப்பாக உடம்புல கீழ்ப்பகுதிக்கு ஒரு ஆடை இருந்து தான் குளிக்கணும். இதுதான் நம்ம சாஸ்திரம். பாவாடை கட்டியும் குளிப்பாங்க, இல்லை உள்ளாடைகள் போட்டு குளிக்கணும்னு. ஆனால் இது வந்து பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு நம்ம வந்து நின்னபடி கிழக்கு பார்த்து முடியெல்லாம் பின்னிடக்கூடாது, தலைக்கு தான் குளிக்கணும் பெண்களாக இருந்தால். ஆண்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆண்கள் வந்து ஆற்றுல தான் நிர்வாணமாக குளிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. ஆற்றுல குளிக்கும் போது முழு நிர்வாண நிலைகள் இருக்கக்கூடாது, அது ஆண்களுக்கு. பெண்கள் வந்து வீட்டிலேயே வந்து இப்படி தான் குளிக்கணும்னு சாஸ்திரங்கள் இருக்குது இல்லையா, சம்பிரதாயங்கள் இருக்குது. ஓகே, பார்ப்போம். இப்படி பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ வந்து ஒரு நல்லது. அந்த கற்பூரத்தை ஏற்றி, அதாவது தண்ணியை வச்சு தண்ணியில் ஒரு வெத்தலையை வச்சு அதுக்கு மேலே கற்பூரம் ஏற்றலாம். இல்லைன்னா கற்பூரத்தை ரொம்ப பேலன்ஸ் பண்ணி நிற்க வைக்க முடியும், அந்த தண்ணியில் அப்படியே எரிய வைக்க முடியும்னா அது ஒன்றும் இல்லை, ஒரு பேலன்ஸாக மெதுவாக வச்சிங்கன்னா அது நின்று எரியும். அது எரிஞ்ச அணைஞ்ச உடனே கூட செய்துக்கலாம். கூடுதலாக கூட ஒரு விஷயம் நம்ம பண்ணலாம். இதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு புடி உப்பு இடது கையில் எடுத்து உடம்பு தலை கைகள்லாம் சுற்றி தூக்கி ஒரு டஸ்ட்பினில் போட்டுட்டு கூட நம்ம குளிக்கலாம். இது ஒரு கூடுதல் விசேஷம். இந்த வால் மிளகுன்னு ஒரு மிளகு இருக்குது, நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அந்த வால் மிளகை வாங்கி கூட இதே தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து குளிக்கலாம். இதெல்லாம் கலந்த இடத்துலையே நான் சொல்கிறேன். பண்ணோம்னா கூடுதல் ஒரு விசேஷம்தான். இதெல்லாம் வந்து மூலிகை சம்மந்தப்பட்டது தான், ரொம்ப எளிமையான சம்மந்தப்பட்டது தான், கஷ்டமானதே கிடையாது, செலவே இல்லாதது. இப்போ எங்கிட்டலாம் arulvakku பார்க்க வரவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கெல்லாம் நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம். இவ்வளோன்னு சார்ஜ் வாங்கி இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க வீட்டில் போய் குளிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி பண்ணுறோம். ஆனால் இது நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் ரொம்ப விசேஷம். இது அமானுஷ்யம் இருந்தால் தான் செய்யணும்னு கிடையாது. சோம்பலாக இருந்தவங்க செய்யலாம். சாதாரணமாக செஞ்சாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உடம்பு. இவ்வளோதான் விஷயம். நான் ஒரு திருஷ்டி கஷ்டியெல்லாம் போயிடும். இப்படி செஞ்சு பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.